நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை. கடவுளுடைய மிக பெரிய பிரசன்னத்திற்கு முன்பாக, மிக உயர்ந்த அடைக்கலத்திற்கு முன்பாக நீங்கள் உங்களையே படைத்திருக்கிறீர்கள். இந்த அதிகாலை பொழுதில் கடவுளை நம்பி அவரை சார்ந்து இருக்கிற உங்களை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். ஆகவே உங்களை பார்க்கிற, உங்கள் வழிகளை வேதனைகளை கண்ணோக்குகிற, உங்கள் உள்ளத்தின் எல்லா எண்ணங்களையும் ஊடுருவி பார்க்கிற அந்த தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடுவோம். ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய வழிகளை கொண்டே நான் தீர்ப்பிடுவேன் என்றவர் உங்கள் வழிகளையும் அவர் செம்மையாக்குகிறார்.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
திருப்பாடல் 51 நமக்கு இன்று அருளப்பட்டிருக்கிறது. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். நம்முடைய உள்ளத்திற்குள்ளே கசப்புகள் வேதனைகள் இருந்தால் அதையெல்லாம் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து என் ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றுவார் என்கிற அந்த நம்பிக்கையோடு நாம் அவரை துதிக்கிறோம்.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
திருப்பாடல் 51:10 வரிகள் சொல்லுகிறது, அவர் உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை நமக்குள்ளே உருவாக்கி அருளுகிறார். நம்மை தள்ளிவிடாத ஆண்டவர், உம் தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் என்று மன்றாடுகிற திருப்பாடல் ஆசிரியரைப் போல நாமும் ஆண்டவரை மன்றாடுவோம். உம் தூய ஆவியார் இன்று என்னை வழி நடத்துவாராக என்று.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும், தன்னார்வ மனம் தந்து என்னை காத்தருளும் என்ற அந்த வார்த்தைகளை வாசிக்கிற போது ஆண்டவர் தன்னார்வ மனம் தந்து உங்களை தாங்கி வழிநடத்துகிறார். உங்களுடைய பெலன் குறைந்து போன நேரத்திலெல்லாம், நீங்கள் மனம் ஒடிந்து போன நேரத்திலெல்லாம், அடுத்தவர்களுடைய அந்த உள்ளத்தை நீங்கள் கேட்டு மனதிலே வேதனைப்பட்ட அந்த நேரத்திலெல்லாம் இறைவன் உங்களுக்கு வழியாக உண்மையாக இருந்து உங்களை அவர் உயர்த்துகிறார். இந்த பரிசுத்த தெய்வத்தின் கரங்களுக்குள்ளே நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். பலிகள் உம்மை மகிழ்விக்க முடியாது. எரிபலி செலுத்தினாலும் அதில் நீர் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே என்று எழுதப்பட்டிருக்கிற இந்த இறை வார்த்தை கேட்ப நொறுங்கிய நெஞ்சத்தோடு வந்திருக்கிற எங்களை நீர் ஆதரிக்கிறீர், ஆசீர்வதிக்கிறீர். ஆண்டவரே, எங்களுடைய பலவீனத்திலும் உம்மையே நாங்கள் சார்ந்திருக்க விரும்புகிறோம். ஆண்டவரே, அன்று உம்முடைய மார்பில் சாய்ந்திருந்த அந்த அன்பு சீடரை போல உமது மார்பில் சாய்ந்து இந்த நாளில் நாங்கள் ஆறுதலையும் இரக்கத்தையும் பலனையும் பெற விரும்புகிறோம். உம்மிடமிருந்தே எங்களை பலப்படுத்துகிற ஆற்றல் எங்களை நிரப்புகிறது என்று நம்பி எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.